ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜேஆர். எலன் மாஸ்க் அவர்களுடைய வெற்றி கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆனால் எலன் மாஸ்கோட மொத்த கதையும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலையோ இருபது நிமிஷத்துலையோ சொல்லிட முடியாது. அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வுகள்ல இருந்தும் நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். அதனால இது ஒரு வெப் சீரிஸாக கிட்டத்தட்ட ஒரு பத்து எபிசோடாக நம்ம பார்க்க போகிறோம். இது எலன் மாஸ்க் அவர்களுடைய வெற்றி கதை எபிசோட் நம்பர் ஒன்.
ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள பிரெக்டோரியா அப்படிங்கிற ஒரு சிட்டியில பிறந்தவர் தான் எலன் மாஸ்க். என்னது, எலன் மாஸ்க் சவுத் ஆப்பிரிக்காவில் பிறந்தாரா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஆச்சரியமா தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப பேரு அவர் ஒரு அமெரிக்கன் சிட்டிசன் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவரு தென்னாப்பிரிக்காவில தாங்க பிறந்தாரு. என்னதான் அவரு தென்னாப்பிரிக்காவில பிறந்தாலும் எலன் மாஸ்கினுடைய அம்மாவோட முன்னோர்கள் தாத்தா பாட்டி எல்லாம் அமெரிக்காவில இருந்து தென்னாப்பிரிக்காவுக்கு வந்தவங்க தான். எலன் மாஸ்கோட அம்மா மெய் மாஸ்க் அவர்கள் கனடால தான் பிறந்தாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு நாலு அஞ்சு வயசு இருக்கும்போதே அவங்க ஃபேமிலி தென்னாப்பிரிக்காவுக்கு வந்து செட்டில் ஆயிட்டாங்க. எலன் மாஸ்கோட அம்மா படிச்சது வளர்ந்தது எல்லாமே தென்னாப்பிரிக்காவில தான். கிட்டத்தட்ட அவங்க அம்மா மெய் மாஸ்க்கு ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும்போது எரால் மாஸ்க் அவர்களை காதலிக்க ஆரம்பிச்சாங்க. சின்ன வயசுல இருந்தே அந்த காதல் அவங்களுக்குள்ள இருந்தது. அதன் பிறகு ரெண்டு பேரும் வளர்ந்த பிறகு படிப்பெல்லாம் முடிச்சுட்டு மேய் மாஸ்க் ஒரு மாடலா மாடலிங் துறையில இருந்தாங்க. எரால் மாஸ்க் ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு பிறந்த முதல் குழந்தை தான் நம்ம கதையோட நாயகன் எலன் மாஸ்க் அவர்கள். எலன் மாஸ்கை தொடர்ந்து கிம்பல் மாஸ்க் அப்படின்ற ஒரு தம்பியும் டோஸ்கா அப்படின்ற ஒரு தங்கையும் பிறந்தாங்க. சின்ன வயசுல இருந்தே எலன் மாஸ்க் அவர்கள் ரொம்ப சுட்டித்தனமா தான் இருப்பாராம். எந்த ஒரு பொருளை காமிச்சாலும் இது என்ன, இது எப்படி ஓடுது அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாராம். அப்பதான் எலன் மாஸ்கோட அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் உனக்கு விடை தெரியணும்னா நீ புக்கை படி அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்களாம். இது அவங்க அம்மா எலன் மாஸ்க் கிட்ட சொல்லும் போது எலன் மாஸ்க்கு வெறும் ஏழு வயசு தான் இருக்கும். இதை தொடர்ந்து எலன் மாஸ்க் ஏழு வயசுல இருந்தே புத்தகங்களை படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதாவது எலன் மாஸ்க் ஏழு வயசுலயே நான் ஃபிக்ஷன் புத்தகங்களை படிக்க ஆரம்பிச்சிட்டாராம். அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட அஞ்சு இல்லை ஒரு ஆறு வயசுல இருந்தே அவரு காமிக்ஸ் புத்தகங்களை எழுத்து கூட்டி வாசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா ஏழு வயசுல இருந்தே நல்ல புத்தகங்கள், ஃபிக்ஷன் புத்தகங்கள்லாம் அவர் வாசிக்க ஆரம்பிச்சிட்டாராம். இப்ப நான் சொல்றது ரொம்ப மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி இருக்கும், ஆனா இதுதான் உண்மை. ஏழு வயசுல இருந்தே அவரு புக் ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. சின்ன வயசுல இருந்தே எலன் மாஸ்க்கு ரெண்டே ரெண்டு ஹேபிட் தான் இருக்கான். ஒன்னு, தன் வீட்டு மொட்டை மாடியில உட்கார்ந்து வானத்தை வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாராம். நிலா, நட்சத்திரம், வெள்ளி கிரகம், செவ்வாய் கிரகம், இன்னும் நிறைய நட்சத்திரங்கள், விண்வெளி அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டே இருப்பாராம். அப்படி இல்லைன்னா லைப்ரரியில உட்கார்ந்து புத்தகம் படிப்பாராம். இந்த ரெண்டு பொழுதுபோக்கு மட்டும்தான் எலன் மாஸ்க்கு இருந்துச்சா. அவர் எப்போதுமே நண்பர்களோட அவ்வளவா விளையாண்டதே கிடையாதாம். அப்படியே நண்பர்களோட விளையாண்டாலும் ஏன், எதற்கு அப்படின்னு நிறைய கேள்விகளை கேட்பாராம். அதனால எந்த நண்பனும் அவரை கூட சேர்த்து விளையாண்டது இல்லையாம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. இதை தொடர்ந்து லைப்ரரியே கதி அப்படின்னு இருந்தாரு எலன் மாஸ்க். பொதுவா நீங்க லைப்ரரி போனா எத்தனை புத்தகங்கள் படிப்பீங்க? ஒரு மாசம் தொடர்ந்து போயிருந்தா கூட ஒரு ரெண்டு மூன்று புத்தகங்கள் படிச்சிருப்பீங்க, இல்ல அதிகபட்சம் ஒரு அஞ்சு புத்தகங்கள் படிப்பீங்க. ஆனா தன்னுடைய ஏழு வயசுல இருந்து பத்து வயசுக்குள்ள அந்த மூணு வருஷத்திலேயே அந்த லைப்ரரியில இருந்த அத்தனை புத்தகங்களையும் படிச்சுட்டாராம் அப்படின்னு அந்த லைப்ரரியனே சொல்றாங்க.
அது ஒரு சின்ன லைப்ரரி தான், தோராயமா ஒரு எண்பதுல இருந்து தொண்ணூறு புத்தகங்களுக்குள்ளதான் இருக்குமா. அது அத்தனையுமே எலன் மாஸ்க் படிச்சு முடிச்சிருந்தாராம். அடுத்த புது புது புத்தகங்கள் எப்போ லைப்ரரிக்கு வரும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாராம். அந்த அளவுக்கு சின்ன வயசுல இருந்தே வேகமாகவும் ஆழமாகவும் வாசிக்கக்கூடிய பழக்கத்தை உடையவராக இருந்தாரு எலன் மாஸ்க். எல்லாம் சரியா போயிட்டு இருந்த இதே காலகட்டத்துல தான் எலன் மாஸ்கோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தினம் தினம் சண்டை வந்துகிட்டே இருந்தது. ஒரு கட்டத்துல எலன் மாஸ்கோட அம்மாவும் அப்பாவும் பிரியலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. இதை தொடர்ந்து அப்பா தனியா வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழ ஆரம்பிச்சாங்க. மூன்று குழந்தைகளையும் தன்னந்தனியா வளர்க்க ஆரம்பிச்சாங்க எலன் மாஸ்கோட அம்மா. அம்மா மேய் மாஸ்க் மாடலிங் துறையில இருந்தனால அவங்களுக்கு போதிய வருமானம் இல்லை. அதே நேரத்துல மூன்று குழந்தைகளையும் தனியா வளர்க்கிறது ரொம்ப ரொம்ப கடினமா இருந்தது. அதனால எலன் மாஸ்கோனுடைய அப்பா எலன் மாஸ்கனையும் தம்பி கிம்பல் மாஸ்கையும் நான் என்னோட கூட்டிட்டு போறேன், நம்ம பொண்ணு சின்ன பொண்ணு, அவ உன்கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சின்ன குழந்தையை மட்டும் அம்மா கிட்ட விட்டுட்டு தன்னுடைய ரெண்டு மகன்களையும் அப்பா கூட்டிட்டு போயிட்டாரு. இதை தொடர்ந்து தன்னுடைய அப்பா, தன் கூட பிறந்த தம்பி கிம்பல் மாஸ்க்கு, சித்தி, சித்திக்கு பிறந்த புது தம்பி அப்படின்னு அந்த புது குடும்பத்தோட வாழ ஆரம்பிச்சாரு எலன் மாஸ்க். எலன் மாஸ்கோட அப்பா ஓரளவுக்கு பிசினஸ் பண்ணி நல்ல நிலையில தான் இருந்தாரு. கொஞ்சம் பணக்காரர்னே சொல்லலாம். ஆனாலும் ரொம்ப ரொம்ப கண்டிப்பானவர். என் அப்பாவோட வாழ்ந்த அந்த காலகட்டம் தான் ரொம்ப ரொம்ப கடினமா இருந்தது. அவருக்கு குழந்தைகள் கிட்ட எப்படி அன்பா பேசணும் அப்படின்னே தெரியாது. எப்போதுமே கத்திக்கிட்டே இருப்பாரு, ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பாரு, ரொம்ப திட்டிகிட்டே இருப்பாராம். அந்த நாட்கள் நான் ரொம்ப வெறுமையா உணர்ந்தேன், அன்பே இல்லை அப்படின்னு இப்ப வரைக்கும் எலன் மாஸ்க் சொல்றாரு. எங்க அப்பா எனக்கு பண்ண ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சின்ன வயசுலேயே எனக்கு ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வெறும் அஞ்சு கேபி மெமரி சைஸ் இருக்கக்கூடிய ஒரு கம்ப்யூட்டர் இருந்தது. அந்த கம்ப்யூட்டரை அவங்க அப்பா எலன் மாஸ்க்கு வாங்கி கொடுத்தாரு. அந்த கம்ப்யூட்டரை கொஞ்சம் கொஞ்சமா எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கத்துக்க ஆரம்பிச்சாரு. பேசிக் அப்படின்ற அந்த லாங்குவேஜை அந்த டைம்ல கத்துக்கிறதுக்கு கிட்டத்தட்ட மூணு மாசமாவது ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வெறும் ஒரே வாரத்திலேயே அந்த கம்ப்யூட்டர் லாங்குவேஜை கத்துக்கிட்டாரு. அந்த கம்ப்யூட்டரையும் அசால்ட்டா யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டாரு. பொதுவா ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கக்கூடிய ஒரு பையனுக்கு இந்த மாதிரி கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தோம்னா என்ன பண்ணுவாங்க, ஜாலியா அதை வச்சு கேம் விளையாடுவாங்க. ஆனா எலன் மாஸ்க் என்ன பண்ணாரு தெரியுமா? அவரும் ஃபர்ஸ்ட் கேம் தான் விளையாண்டாரு. ஆனா கேம் விளையாண்ட பிறகு நம்மளே இதே மாதிரி ஒரு கேமை உருவாக்குனா என்ன அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அவரு கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் வேற கத்துக்கிட்டனால பிளாஸ்டர் அப்படின்ற ஒரு கேமை உருவாக்கினாருங்க. இந்த மாதிரி எலன் மாஸ்க் ஒரு கேமை உருவாக்கின பிறகு அடுத்து என்ன பண்ணாரு தெரியுமா? அந்த கேமை தன் வீட்டுக்கு பக்கத்துல உள்ள ஒரு ப்ரௌசிங் சென்டர்ல வித்துட்டாரு. அந்த காலகட்டத்துல நிறைய பேர் ப்ரௌசிங் சென்டர்ல கேம் விளையாடுவாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி ஒரு ப்ரௌசிங் சென்டர் போய் ஒரு ஐநூறு டாலருக்கு அந்த கம்ப்யூட்டர் கேமை வித்துட்டாருங்க. அந்த கம்ப்யூட்டர் சென்டருக்கு விளையாட வரக்கூடிய நிறைய பசங்க அந்த கேமை விளையாட ஆரம்பிச்சாங்க. எலன் மாஸ்க் உருவாக்குன பிளாஸ்டர் அப்படின்ற அந்த கேம் இன்னைக்கும் நெட்ல அவைலபிளா தான் இருக்கு. எலன் மாஸ்க் பிளாஸ்டர் கேம் அப்படின்னு போட்டீங்க அப்படின்னா அந்த கேமை இப்ப கூட நீங்க விளையாடலாம்.
இந்த மாதிரி மற்றவங்கெல்லாம் கேம் விளையாடிட்டு இருந்த காலகட்டத்துல ஒரு புது கேமையே உருவாக்குனவர் தான் எலன் மாஸ்க். இதை தொடர்ந்து எலன் மாஸ்குடைய கனவு இன்னும் பெருசா இருந்துச்சு. நம்ம உருவாக்குன இந்த கேமை இந்த ப்ரௌசிங் சென்டருக்கான ஐநூறு டாலர் கொடுத்து நம்ம கிட்ட வாங்கிக்கிட்டான் அப்படின்னா அப்போ அவனுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சார். நிறைய பேர் அந்த கேம் சென்டர்ல வந்து அந்த கேமை விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ இதே மாதிரி நம்மளே ஒரு கேம் சென்டரை உருவாக்குனா என்ன அப்படின்னு யோசிச்சார். தனக்கு கிடைச்ச அந்த ஐநூறு டாலர் லாபத்தையும் தன் தம்பி கிட்ட இருந்த கொஞ்சம் பணத்தையும் கூட்டு சேர்த்துக்கிட்டு நம்மளே ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி போட்டு ஒரு கேம் சென்டரை உருவாக்குவோம் அப்படின்னு யோசிச்சாரு. ஆனா இந்த விஷயம் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஒழுங்கா படிக்கிற வேலையை பாருங்கடா டேய், இதெல்லாம் பண்ண வேணாம் அப்படின்னு அவங்க அப்பா ரொம்ப கண்டிப்பா சொன்னதால அந்த கேம் சென்டர் பிளானை கைவிட்டுட்டாங்க. இல்லைன்னா எலன் மாஸ்கும் அவருடைய தம்பியும் அப்பவே பன்னெண்டு வயசுலயே ஒரு பிசினஸ் மேனா மாறி இருப்பாங்க. இந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே எலன் மாஸ்க் அவர்களுடைய கனவு ரொம்ப பெருசா இருந்துச்சு. நம்ம ஏதாவது சாதிக்கணும், மிகப்பெரிய அளவுல சாதிக்கணும், நம்ம என்ன பண்ணாலும் நம்மளை இந்த உலகம் உத்து பார்க்கணும் அப்படின்னு மிகப்பெரிய கனவுகளை கண்டார். அவருடைய கனவுகள் பெருசா இருந்துச்சு. ஆனா அவர் வாழ்ந்ததோ தென்னாப்பிரிக்க தேசத்துல. இந்த தேசத்துல உட்கார்ந்துகிட்டு மிகப்பெரிய கனவுகளை அடைய முடியாது அப்படின்னு அவருக்கு புரிய ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாம தென்னாப்பிரிக்காவில ஸ்கூல் முடிச்சதுமே, அதாவது ஒரு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அப்படின்னாலே ஒரு ஒரு வருஷம் கண்டிப்பா இராணுவத்துல சேவை பண்ணணும் அப்படின்ற கட்டாயம் இருந்தது. தென்னாப்பிரிக்க தேசத்துல அப்பதான் சில வருஷங்களுக்கு முன்னாடி தான் விடுதலை கிடைச்சது. இருந்தாலும் அந்த தேசம் அந்த டைம்ல கிட்டத்தட்ட வாழ தகுதியற்ற ஒரு தேசமா தான் இருந்தது. இனவெறி தாக்குதல், அரசியல் அப்படின்னு ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருந்தது தென்னாப்பிரிக்க தேசம். இந்த மாதிரியான ஒரு தேசத்துல இருந்து நம்மளால மிகப்பெரிய கனவுகளை அடைய முடியாது, அதனால நம்ம அமெரிக்கா போகணும் அப்படின்னு முடிவெடுத்தாரு எலன் மாஸ்க். சின்ன வயசுல இருந்தே அமெரிக்கா பற்றியும் கனடா பற்றியும் நிறைய கதைகளை அவங்க அம்மா சொல்லி கொடுத்திருக்காங்க. அதுவும் எலன் மாஸ்கோட தாத்தாவை பத்தியும் நிறைய கதைகளை சொல்லி கொடுத்திருக்காங்க. எலன் மாஸ்கோட தாத்தா அந்த டைம்லயே ஒரு தனிநபர் விமானம் வச்சிருந்தாராம். அதை வைத்துக்கொண்டு அமெரிக்கா முழுவதும் அவர் சுத்தி இருக்கிறாராம். அதனால தாத்தா போன அந்த இடங்களுக்கெல்லாம் நானும் போய் பார்க்கணும் அப்படின்னு சின்ன வயசுல இருந்தே எலன் மாஸ்க் ஆசைப்பட்டாரு. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா போனாதான் நம்மளுடைய மிகப்பெரிய கனவுகளை அடைய முடியும் அப்படின்னு அமெரிக்கா போக முடிவெடுத்தாரு. ஆனா அன்னைக்கு காலகட்டத்துல ஏகப்பட்ட பேர் இதே மாதிரி பல்வேறு நாடுகள்ல இருந்து பல இளைஞர்கள் அமெரிக்காவுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் அந்த காலகட்டத்திலேயே நிறைய பேர் அமெரிக்கா போகணும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. யூரோப் கண்டத்தில் இருக்கக்கூடிய பல நாட்டுக்காரர்கள் அமெரிக்காவுக்கு குடிபெயர முயற்சி பண்ணாங்க. ஆசிய மக்களும் அமெரிக்காவுக்கு குடிபெயர முயற்சி பண்ணாங்க. தென்னாப்பிரிக்காவில் வாழக்கூடிய மக்களும் அமெரிக்கால தான் வாழணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. இதனால நிறைய பேர் அமெரிக்காவுக்கு வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அமெரிக்க அரசாங்கம் ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை விதிச்சது. அவ்வளவு சீக்கிரம் யாரும் அமெரிக்காவுக்குள்ள நுழைய முடியாது, அப்படியே நுழைந்தாலும் அமெரிக்க குடிமகனா மாறவும் முடியாது என்ற நிலை இருந்தது. எலன் மாஸ்க் தென்னாப்பிரிக்கா நாட்டிலிருந்து அமெரிக்கா போகணும்னு ஆசைப்பட்டாரு. அதனால அவருக்கு அமெரிக்கா போக வாய்ப்பே கிடைக்கல. அவர் எடுத்த அத்தனை முயற்சிகளுமே தோல்வியில தான் முடிந்தது.
எலன் மாஸ்க் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அவரால் அமெரிக்கா போகவே முடியாது அப்படின்ற நிலைதான் இருந்தது. அப்பதான் அவர் யோசிக்கிறாரு, எலன் மாஸ்கோட அம்மா கனடாவில் தான் பிறந்தாங்க. அவங்களுக்கு கனடா நாட்டு குடியுரிமை இருந்தது. அதை வைத்து முதல்ல கனடா போயிட்டு அங்கிருந்து அமெரிக்கா போக வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு யோசிக்கிறார். இன்னைக்கு காலகட்டத்தில் இது ஒரு சாதாரண விஷயமா நிறைய பேருக்கு தோணலாம். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு இப்பெல்லாம் கனடா போயிட்டு அங்கிருந்து ஈஸியாக அமெரிக்காவுக்கு ஜம்ப் அடிக்கிறாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த ஒருத்தர் இதை பத்தி யோசிக்கிறது அப்படிங்கிறதே மிகப்பெரிய விஷயம்தான். இது வந்துட்டு பல்வேறு இடங்கள்ல அலைந்து திரிந்துதான் இந்த விஷயத்தை அவர் கண்டுபிடிக்கிறாரு. அதன் பிறகுதான் கனடாவுக்கு போறதுக்கான கனடா நாட்டு குடியுரிமை வாங்குவதற்கு முயற்சி பண்ணாரு. எலன் மாஸ்கோட அம்மா, தம்பி, தங்கை அப்படின்னு நாலு பேருக்குமே கனடா விசா வாங்குறதுக்கு அப்ளை பண்ணாரு. ஆனா எலன் மாஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட் கனடா விசா கிடைச்சது. இதை வைத்து அவர் ஃபர்ஸ்ட் கனடா போயிட்டு ஒரு கல்லூரியில் அப்ளை பண்ணி நான் படிக்கிறேன், நாங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா எனக்கு ஈஸியாக கனடா நாட்டு சிட்டிசன்ஷிப் கிடைச்சிரும், அதற்குள்ள அம்மா, தம்பி, தங்கைன்னு எல்லாரும் வந்து சேருங்க, நான் முதல்ல கனடாவுக்கு போறேன் அப்படின்னு கனடாவுக்கு கிளம்பிட்டாரு எலன் மாஸ்க். இதே காலகட்டத்தில் எலன் மாஸ்கோட அம்மா நம்மளோட சொந்தக்காரங்க யாராவது இன்னமும் கனடாவில் இருக்காங்களா அப்படின்னு தேடி அலைஞ்சு ஒரு அட்ரஸை கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்மளோட தூரத்து மாமா ஒருத்தர் இன்னும் கனடாவில் தான் இந்த அட்ரஸ்ல தங்கியிருக்காரா, நீ அவரை போய் பாரு அப்படின்னு ஒரு அட்ரஸை கொடுத்தாங்க எலன் மாஸ்கோட அம்மா. இந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தன் கையில ஒரு முந்நூறு டாலர் பணத்தோட கனடாவுக்குள்ள நுழைஞ்சவர் தான் எலன் மாஸ்க் அவர்கள். இதை தொடர்ந்து எலன் மாஸ்க் அவர்கள் கனடா விமான நிலையத்திலிருந்து தன்னுடைய அம்மா கொடுத்த அந்த அட்ரஸை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சாரு. எப்படியோ அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சு தன்னுடைய தூரத்து மாமா வீட்டையும் கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த வீட்டு கதவை தட்டி விசாரிச்ச பிறகுதான் தெரிஞ்சது, இந்த வீட்டுல இருந்தவங்க எல்லாம் எப்பயோ காலி பண்ணி அமெரிக்காவில போய் செட்டில் ஆயிட்டாங்க, அது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு அந்த வீட்டுக்கு புதுசா வந்தவங்க சொன்னாங்க. தன்னுடைய தூரத்து மாமாவை நம்பி வந்து எலன் மாஸ்க் இப்போ ஒரு ஆதரவற்ற குழந்தை போல அனாதையா நின்றுட்டு இருந்தார். அவருக்கு அடுத்து என்ன பண்றதுனே தெரியல. இந்த மாதிரி தென்னாப்பிரிக்காவிலிருந்து பஞ்சம் பிழைக்க வந்த ஒருத்தர் தான் அடுத்த சில ஆண்டுகள்ல உலகின் நம்பர் ஒன் பணக்காரனா மாறினாரு. வெறும் முந்நூறு டாலர் வச்சுக்கிட்டு எப்படி எலன் மாஸ்க் கனடாவில் சமாளிச்சாரு, அடுத்தடுத்து அவர் வாழ்க்கையில் நடந்தது என்ன அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம்.
Dream big, achieve big. ENNUVATHELLAM UYARVU.